அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் இன்று J.Lalitha என்ன சமையல் செய்யவிருக்கிறேன் என்றால், இது சமையல்னால் குழம்பு இல்லை, பெரட்டல், ஸ்டீர் ஃப்ரை பண்ணுறது. இது வந்து இதை பாருங்க, இது வந்து தமிழில் வந்து பூண்டு இலைன்னு வாங்க. இந்த பூண்டு இருக்குதுல்ல, பூண்டு பூண்டோட இலை, கார்லிக் லீஃப்னு வாங்க. இது இதோட பேர் இங்கிலீஷில் வந்து சிவிஸ்னு வாங்க. சிவிஸு சிவிஸ் இது. ஸோ மலாயில் வந்து இதை டவுன் குச்சாயின்னு வாங்க. ஸோ இப்போ இது நான் இந்த கீரையோட பாருங்க, இந்த கீரையுடன் இந்த கீரையை நான் வெட்டணும். சின்ன சின்னதாக வெட்டிக்கிட்டு இந்த கீரை ஒரு இன்ச்சு அளவு நீளம் வெட்டலாம், அல்லது ஒரு ஹாஃப் இன்ச்சு நீளமும் நம்ம வெட்டிக்கலாம். ஓகே, சின்னதாகவும் வெட்டலாம், நீளமாகவும் வெட்டிக்கலாம். நீளம் வந்து ஒரு இன்ச்சு அளவு, சின்ன இன்னும் சின்னதாக வெட்டுறதுன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு அளவு வெட்டிக்கலாம். ஓகே, இன்னொன்று வந்து இதுடன் இந்த கீரையுடன் பூண்டு இலை, இந்த ஜூவிஷ் இலையுடன் மூன்று முட்டை மூன்று முட்டை போட்டு பரட்ட போகிறேன். ஓகே, மூன்று முட்டை பார்த்துக்குங்க. இந்த முட்டை கீரை, பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பு, பிறகு மிளகுத்தூள், பிளாக் பெப்பர்னுவாங்க மிளகுத்தூள், இது கொஞ்சம் போடணும். இது ஒரு அரை டீஸ்பூன் போ அரை டீஸ்பூன் கொஞ்சம் கால் டீஸ்பூன் போடணும் இது. பிறகு வந்து வெள்ளை மிளகுத்தூள், ஒயிட் பெப்பர், ஒயிட் பெப்பரை, இது வந்து வெள்ளை மிளகுத்தூள்னு வாங்க. இது வந்து கால் டீஸ்பூன் போடணும். கால் டீஸ்பூன் கொஞ்சம் கூட போடலாம், இது இவ்வளோ போடலாம். அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறவாக போடலாம். ஒரு கால் டீஸ்பூன் கொஞ்சம் குறவாக போடலாம். ம் இதுவும் இந்த இந்த மிளகுத்தூளும் எல்லாம் கால் டீஸ்பூன் போடலாம். ஓகே, பிறகு வந்து இது வந்து இது வந்து Maggi seasoning, maybe Maggi seasoning இது இது வந்து நான் இப்போ எதுக்கு நான் போடுறேன்னா, இதுக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை இந்த ரெசிப்பியில். நான் வந்து இது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக, இந்த கீரை முட்டை போட்டு பெரட்டுறேன்ல, இது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக இந்த பெரட்டல் நான் வந்து இந்த மேகி சுக்கோ ரசம் மேகி சீசனிங் இது வந்து நான் போடுறேன். இது வந்து காய்கறி பெரட்டலுக்கு போடுறது, குழம்புக்கும் போடலாம், ருசியாக இருக்கும். இப்போ இதை வெட்டிடுறேன். அரை இன்ச்சு, ஆஃப் இன்ச்சு அளவு வெட்டிக்கணும். ஓகே, ஆஃப் இன்ச்சு. இது புது கத்தி, முந்தைய உள்ள கத்தி இது இந்த இடம்லாம் ஆடி போச்சு, வீசிட்டேன்.
ஹாஃப் இன்ச்சு, ஒரு இன்ச்சும் வெட்டலாம், ஒன் இன்ச்சு அளவும் வெட்டிக்கலாம். ஓகே, இதெல்லாம் நான் வெட்டி முடிச்சுட்டு கிச்சனுக்கு கொண்டு போயிட்டு பிறகு சட்டியில் பொரியல் செய்கிற வீடியோ நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இது நான் முதல்ல சொல்லலை உங்கள்கிட்ட. ஓகே, இது பீட் பண்ணி வச்சுக்கிட்டு தான், கீரையை வெட்டி வச்சுக்கிட்டு இதெல்லாம் கலந்து பீட் பண்ணி எல்லாம் கலந்து வச்சுக்கிட்டு தான் இதை இப்படி பெருக்கு தான் வந்து பொரிக்கணும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போதைக்கு எவ்வளோ இதெல்லாம் போட்டு அப்புறம் கொஞ்சம் இது அப்புறம் இன்னும் கொஞ்சம் போடலாம். ம் இப்போ வந்து இது வந்து ஹாஃப் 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 டீஸ்பூனுக்கு, சாரி ஹாஃப் சளி பிடிச்சிருக்கிறதுனால சரியாக வேகமாக அழுத்தி வேகமாக பேச முடியல. ஹாஃப் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறவாக இருக்குது. ஹாஃப் டீஸ்பூன் இன்னும் கொஞ்சம் குறவு. ஓகே, குவார்ட்டர் டீஸ்பூன் அளவு இருக்கலாம். ஓகே, கொஞ்சம் தான் இருக்குது பாருங்கள், கொஞ்சம் ஃபுல்லாக எடுக்கலை. ஓகே, இது சாரி, இப்போ நான் அந்த சளியை பிடிச்சிருக்கிறதுனால சைனஸ் வேறு இருக்குன்னு, ஸோ இப்போ குரல் வேறெல்லாம் முத்தி வாய்ஸ் வந்து திக்காக இருக்குது. சில சமயம் பேசுகிறப்ப மூச்சு மூச்சு இழுக்குது அப்படியே. சில வார்த்தைகள் வந்து சரியாக பேச முடியல. ஓகே, கொஞ்சம் அப்படியே தடுமாற்ற மாதிரி இருக்குது, சாரி. ஸோ அப்போ இதுவும் வந்து கால் டீஸ்பூன் அளவு தான். ம் கால் டீஸ்பூன் அளவு, இன்னும் கொஞ்சம் குறவா, கால் டீஸ்பூன் அளவு இன்னும் கொஞ்சம் குறவா இது நான் போடுறேன். ஓகே, இது வந்து மிளகுத்தூள், white pepper white pepper white pepper. Okay, அப்புறம் இது வந்து மிளகுத்தூள், பிளாக் பிளாக் பெப்பரு, கருப்பு மிளகுத்தூள் பவுடரு. ஸோ இப்போ இது வந்து அஜீஷியோ அஜீஷியோ பேப்பர் பவுடர். இது அஜீஷியோ அந்த பிராண்ட் உள்ள இது பிளாக் பேப்பர் பவுடரு, மிளகுத்தூள், கருப்பு மிளகுத்தூள். இதுவும் ஃபுல்லாக இருக்கிறதுனால வரமாட்டுது. சாரி இருங்க, நான் இந்த இது திருவிடுறேன், மூடி எடுத்து வந்துக்கிறேன். சாரி விவாசம், மிளகுத்தூள் இந்த மூடி இருக்குதே, இதை நான் திறந்துட்டேன், திறந்தாச்சு. இந்த பிளாஸ்டிக் இது பரவாயில்ல. ம் இது ஓ இங்கே இருக்குது. இந்த மூடியை இது அந்த மிளகுத்தூள் வந்து வெளியாக மாட்டுது, இதில் கொட்ட கொட்ட மாட்டுது. ஸோ நான் இது மூடியை வந்து திறந்தாச்சு. இந்த உப்பு மாதிரி தான், உப்பு இருக்குதுல்ல அன்னைக்கு உப்பு கொட்டுறப்ப இது புதுசு, மூடி திறந்து இதில் வந்து வரமாட்டது இல்லை உப்பு. அப்புறம் எல்லாத்தையும் கழட்டிட்டேன். இதா இதே மாதிரி தான். இது மிளகு தூளியும் கழட்டி விட்டுட்டேன். ஓகே, இங்கே ஓட்டை வந்து பெருசாக போட்டால் அப்போ ஒரு வேளை கொட்டும். ஓகே, ஏன்னா இன்றைக்கி தான் நான் இது திறக்கிறேன். ஓகே, இது கொஞ்சம் நான் போட்டுக்கிறேன், ரொம்ப இல்லை. ஓகே, என்ன சும்மா கொஞ்சம் போட்டால் போதும். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், உரப்பு இருக்கும். ஓகே, இவ்வளோதான். இந்த மூன்று ஜாமானும் உப்பு, ஒயிட் பேப்பர், பிளாக் பேப்பர் கலந்தாச்சு. இது கீரை அங்கே இருக்குது, பூண்டு இலை, டவுன் குச்சாயின்னு வாங்கலாம் இலை, இது இங்கே இருக்குது. ஸோ இப்போ இது வந்து இதை நான் உப்பெல்லாம் போட்டாச்சு. இது இப்போ தேவையான பொருள்களை இப்போ நான் இதில் கலந்துட்டேன். முட்டை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேன். இது அப்புறம் ரொம்ப வேண்டாம். இப்போ இந்த முட்டை இந்த இது இதில் ஊற்றுறேன். ம் இது எப்படியே கலரி விடணும். அடுப்பு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வைக்கணும். ஸ்லோவாக வச்சா சீக்கிரம் பொரிக்காது முட்டை. ஹை ஃப்ளேமில் வைக்கணும். இதை இது வந்து சாப்ஸ்டிக்கை இதில் அப்படியே கலரி விடணும். இது நான் சாப்பிட்றதுக்கு இது பாய்க்க மாட்டேன். இது இதுக்கு யூடியூப் தானே வாங்கினது. ஒரு வெள்ளி ரெண்டு ஒரு வெள்ளி இந்த குச்சி. இது வந்து இது வந்து சாப்ஸ்டிக் ஒரு மாதிரி தான், சாப்ஸ்டிக் தான். ஆனால் இது வந்து நம்ம எல்லாத்துக்கும் பாய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி முட்டை பொரிக்கிறதுக்கெல்லாம் கலரி விட்டுறதுக்கு இது பாய்ச்சிக்கலாம். இது ரொம்ப விலை அதிகம் இல்லை. ரெண்டு ஒன் பேக் வந்து ஒரே வெள்ளி தான். ஓகே, பொரிஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடணும். இதை எடுத்து இந்த பிளேட்டில் நான் வச்சுக்கிறேன். ஓகே, இதுக்கு பிறகு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஊற்றணும்.
பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன்ல, இந்த கீரை இருக்குதுல்ல, பூண்டு இலை, ஸ்பீனச் இலை, இதை போட்டு எண்ணெய் அடியில் இருக்கிறனால ஊற்றி இருக்கிறனால அது நல்லா ஃப்ரை பண்ணணும். இது போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கலரணும். ஓகே, ஹை ஃப்ளேம் வைக்கணும், ஸ்லோவாக வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் இல்லை, ஹை ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். மீடியம் ஃப்ளேம். இதில் இந்த குக்கிங் வினிகர் இருக்குதுல்ல, குக்கிங் சமைக்கிறதுக்கு தானே வினிகர் ஒன்று விற்கிது, குக்கிங் வினிகர். அது நான் வாங்கலை, வாங்க முடியல எனக்கு, ஏன்னா விலை கூட, காசு பத்தாது. இதில் அந்த கீரையில் போடணும். போட்டு கிளறிட்டு பிறகு தான் இந்த முட்டைலாம் போட்டு எடுக்கணும். இந்த முட்டையும் இந்த கீரையும் போட்டு பெரட்டுறப்ப இந்த பூண்டு இலையும் நீங்கள் எண்ணெயை கொஞ்சம் குறவா ஊற்றி இதை வந்து சோறோடு சாப்பிட்லாம். அப்புறம் பருப்பு கறி வச்சு அதுலேயும் சாப்பிட்லாம், ரசம் வச்சு அதுலேயும் இது சாப்பிட்லாம் போட்டுக்கிட்டு. ஓகே, அப்படி கூடுதலாக வேணும்னா முட்டையும் பெரிய குடும்பமாக இருந்தால் நிறையா சமைக்கணுன்னா இந்த பெரட்டல் வந்து கொஞ்சம் அதிகமாக சமைக்கணுன்னா நீங்கள் என்ன செய்யணும், முட்டையை கூட போட்டுக்கணும். அந்த கீரை இருக்குதுல்ல, பூண்டு இலை, சிவாய்ஸ் இலை, இதை வந்து கொஞ்சம் கூட போட்டுக்கணும். அப்புறம் மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கூட கூடவாக போட்டுக்கணும். பிளாக் பெப்பர், ஒயிட் பெப்பர், உப்பு, இதெல்லாம். நான் வந்து இந்த மேகி சீசனிங் இருக்குதுல்ல, அதை வந்து சமைக்கிறப்ப போட்டேன். ஆனால் வீடியோ வந்து இப்போ பெரட்டுறப்ப போட்டேன். ஆனால் வந்து வீடியோ ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டேன். பிறகு வந்து ஆன் பண்ணுறப்ப அந்த பார்ட் வந்து இதில் இல்லை. அந்த மேகி சீசனிங் போடுற பார்ட் வந்து வீடியோவில் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் நான் போட்டு பெரட்டிட்டேன். அது அது கொஞ்சோண்டு போட்டேன், அந்த இவ்வளோ தான் போட்டேன், கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் தான் போட்டேன், சும்மா கொஞ்சமாக தான் போட்டேன். இப்போ அப்படியே தூவி விட்டேன், அது வீடியோவில் இல்லாமல் போயிடுச்சு. சரி, ஓகே விவசா, இவ்வளோ தான். இதை பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. சமைச்சிட்டேன், நான் சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்குது. ஓகே, thanks for வாட்சிங் my video வியூவர்ஸா. Okay, bye.